Redme Interiors. இது என்ன சைட் பண்ணால் சோ சோமனூர் சொல்லிங்க, கரம் கருமத்தம்பட்டி டு திருப்பூர் சென்டர் பிட்வீனில் வந்து அமைஞ்சிருக்கு சோமனூர் ஏரியா. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு four B H individual villa full and full interior பண்ணியிருக்கோம். இந்த வீடு ஃபுல்லாக ரொம்ப ஹைலைட்டாக என்ன பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு different type of customer choose பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் windows, bedroom doors, main doors, then staircase rails எல்லாமே உட்டன் கலரில் அந்த ரொம்ப ஹார்டாக வார்னிஷ் அடிக்காமல் இந்த நேச்சுரலாக உள்ள லைட் வார்னிஷ் அடிச்சனால ரொம்ப ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குது. மெயின் திங் அந்த உட்டன் உட்டனை பீட் பண்ணுறதுக்கு எந்த கலர்ஸுமே இல்லை. ஸோ அதனால் எப்பவுமே வந்து உட்டன் கலர்ஸ் உட்டன் கலர்ஸ் தான். அந்த மாதிரி தான் சில இடத்துல மட்டும் தான் நம்ம சாலிட் கலர்ஸ் கொண்டு வருவோம், அதுதான் லைட்டாக பீட் பண்ணும், அந்த இங்கிலீஷ் கலர் சொல்லுவாங்க அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே உள்ள தீமுக்கு அந்த மாதிரி நம்ம உட்டன் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சில இடத்துல மட்டும் டிவி கலர்ஸு கொஞ்சம் ஒயிட்டு, கொஞ்சம் லைட்டாக கிரே, லைட்டாக பிளாக் அந்த மாதிரி யூசேஜ் பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோ பார்க்கலாம் வாங்க. மெயின் திங் இந்த வீட்டோ இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ வந்து நாங்கள் ஹால் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பை டுவெண்ட்டி ஃபைவ் இதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாருங்கள், ஒரு ரெண்டு சைடுமே ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்காங்க. நாலு ஓப்பனிங், நாலு ஓப்பனிங்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் ஓப்பனிங், ஒரு டைனிங் ஓப்பனிங், ஒரு ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிற ஓப்பனிங், தென் பெட்ரூம்குள்ளே போகிற ஓப்பனிங், எல்லா ஓப்பனிங்குமே பார்த்தீங்கன்னா full and full panelling work பண்ணியிருக்கோம். தென் டிவி பாருங்கள், விண்டோ பக்கத்தில் ஒரு டிவி யூனிட்டு, டிவி பக்கத்தில் டைனிங் ஏரியாங்க. பாருங்கள், full and full white with wooden கலரில் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட் ஃபுல்லாகவே நம்ம வந்து எல்லாமே ட்ராஸ் தான் கொடுத்துருக்கோம். எங்கேயுமே செக்டர்ஸ் ஓப்பன் டோர்ஸ் நம்ம கொடுக்கறதில்ல. சில இடத்துல மட்டும்தான் பர்டிகுலர் டோர்ஸ் கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஃபுல் ஒயிட். இந்த ஏரியாவில் இந்த டிவி பண்ணும்போது கொஞ்சம் அந்த வியூ நல்லா இருக்குமா பார்ப்போம் பார்த்தோம். பட் பட் ஃபினிஷிங்கில் அந்த அவுட்லுக் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்திருக்கு. பாருங்கள், ஒரு ஒயிட் வித் உட்டன் ஃப்ளூட்டரில் பண்ணும்போது சூப்பராகவே இருக்குது. ஹாலுக்கு தகுந்தா ஃபிட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம மேலேயும் பாருங்கள், சீலிங்கில் சின்னதாக ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஹேங்கிங் லைட், சாண்டில் லைட்ஸ் அந்த மாதிரி கொடுக்கும்போது இன்னும் அழகாக இருக்கும் பாருங்கள். ஏன்னா ஃபுல் ஒயிட்டாக இருக்கும்போது சென்டரில் வுட்டு ஃப்ளூட்டாக கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் சில பர்டிகுலர் ஏரியாவில் சில சில சம் பேட்டர்ன்ஸு சம் டிசைன்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப ஹைலைட்டாக தெரியும் அந்த ஏரியா. அதோட லைட்ஸ் வந்து மஸ்ட்டுங்க. அதை எந்த அளவுக்கு நம்ம லைட்டை வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம வியூ நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், எப்போவுமே ஸ்டெடியாக இருக்கும். பட் லைட்ஸ் வந்து நம்ம ஃப்யூச்சரில் ரொம்ப ஹைட்டாக இருந்ததுன்னா நம்ம மா அங்கே லைட் போடணுமானு இல்லை. ஏன்னா கொஞ்சம் சில இடத்துல மெயின்டைன் பண்ணணும், சில இடத்துல மெயின்டைன் பண்ண வேண்டாம். பாருங்கள், இதுக்குள்ளே என்ட்ரன்ஸ், கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ்.